இரவின் ஆழ்ந்த அமைதி, எங்கும் சாந்தம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறீர்கள். பகல் முழுவதுமான சோர்வுக்கு பிறகு உங்கள் உடலும் மனமும் ஓய்வெடுக்கின்றன. அப்போது திடீரென்று உங்கள் உறக்கம் கலைகிறது. கண்களை கசக்கியபடி எழுகிறீர்கள். ஒருவித அறியாத அமைதியின்மை உணர்கிறீர்கள். நேரம் பார்க்கிறீர்கள். வழக்கம் போல் கடிகார முட்கள் நள்ளிரவு மூன்று முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தை காட்டுகின்றன. உங்கள் உறக்கம் கலைந்ததற்கான காரணம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஒரு தீவிரமான உணர்வு. நம்மில் எத்தனை பேர் ஒவ்வொரு இரவும் இந்த அனுபவத்தை கடந்து செல்கிறார்கள்? ஒருவேளை நீங்கள் இதை ஒரு சாதாரண உடல் செயல்பாடு என்று கருதி புறக்கணித்திருக்கலாம். இரவில் அதிகமாக தண்ணீர் குடித்திருப்போம் அல்லது இது முதுமையின் அறிகுறியாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு கணம் நின்று யோசித்திருக்கிறீர்களா? ஏன் ஏன் ஒவ்வொரு முறையும் உங்கள் உறக்கம் மூன்று முதல் ஐந்து மணி வரையிலான ஒரே குறிப்பிட்ட நேரத்தில் உடைகிறது? ஏன் இது நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கோ அல்லது காலை ஆறு மணிக்கோ நடப்பதில்லை? இன்று நாம் வெளிப்படுத்தப் போகும் ரகசியத்தை கேட்டால் ஒருவேளை உங்கள் கால்கள் கீழ் நிலைமை நகர்வது போல் உணர்வீர்கள். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, மாறாக இது பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்திகளால் உங்களுக்கு நேரடியாக அனுப்பப்படும் ஒரு ஆழமான மற்றும் மர்மமான சிக்னல். இது நீங்கள் இவ்வளவு காலம் செவிசாய்க்காமல் இருந்த ஒரு அழைப்பு. எனவே உங்கள் மூச்சை பிடித்துக் கொண்டு அமருங்கள். ஏனென்றால் இன்று காலை மூன்று முதல் ஐந்து மணிக்கு சிறுநீர் கழிப்பதற்காக உங்கள் உறக்கம் கலைவது உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகும் ஒரு அற்புதமான ரகசியம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது உங்கள் விதி, உங்கள் எதிர்காலம் மற்றும் உங்கள் ஆத்மாவுடன் தொடர்புடைய ஒரு உண்மை. இதை அறிந்த பிறகு இந்த நிகழ்வை நீங்கள் மீண்டும் ஒருபோதும் சாதாரணமாக பார்க்க மாட்டீர்கள். பிரம்ம முகூர்த்தம் தெய்வீக சக்தியின் நேரம். நமது பண்டைய இந்து மத நூல்கள், வேதங்கள் மற்றும் புராணங்களில் நேரம் என்பது கடிகாரத்தின் டிக் டிக் என மட்டும் கருதப்படவில்லை. நேரம் ஒரு வாழும் சக்தியாக, ஒரு உயிரோட்டமான ஆற்றலாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தின் ஒவ்வொரு நேர பகுதிக்கும் அதன் சொந்த சிறப்பு குணம், அதன் சொந்த சிறப்பு ஆற்றல் மற்றும் அதன் சொந்த சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. இந்த எல்லா நேர பகுதிகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்த, மர்மமான மற்றும் புனிதமான நேரம் எது என்றால் அது பிரம்ம முகூர்த்தம்தான். அதாவது காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரே அதன் அர்த்தத்தை உள்ளடக்கியுள்ளது. பிரம்மம் என்றால் படைப்பவர் அல்லது பரமாத்மா மற்றும் முகூர்த்தம் என்றால் நேரம். அதாவது இது பரமாத்மாவின் நேரம், சிருஷ்டியை உருவாக்கும் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும் நேரம் இது. இரவின் இருள் நீங்கி பகலின் ஒளிவிடத் தயாராகும் நேரம் இது. இது ஒரு சந்திப்பு காலம், முழுமையாக இரவும் இல்லாமல் முழுமையாக பகலும் இல்லாமல் இருக்கும் ஒரு மாயாஜால கணம்.
இந்த புனிதமான நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் ரிஷி முனிவர்களும் சித்த ஆத்மாக்களும் சூட்சும வடிவில் பூமியில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை ஆற்றல்களும் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் வளிமண்டலத்தில் ஒரு அற்புதமான அமைதி, விவரிக்க முடியாத தூய்மை மற்றும் ஒரு ஆழமான தெய்வீகம் நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் சத்துவ குணம் அதன் உச்சத்தில் இருக்கும். இந்த நேரத்தின் காற்றில் கூட ஒரு தனி புத்துணர்ச்சி மற்றும் குளிர்ச்சி இருப்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். பறவைகளின் ஒலி கூட இந்த நேரத்திற்கு பிறகுதான் தொடங்குகிறது. இந்த தெய்வீக நேரத்தை அவை வரவேற்பது போல சிறுநீர் கழிக்கும் முன்னுதல் ஒரு தெய்வீக அலாரம். இப்போது இதற்கும் உங்கள் உறக்கம் கலைவதற்கும் சிறுநீர் கழிப்பதற்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் யோசிப்பீர்கள். தொடர்பு மிகவும் ஆழமானது, உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. பிரபஞ்சத்தின் இந்த மிக உயர்ந்த ஆற்றல், இந்த தெய்வீக சக்தி உங்களை தொடர்பு கொள்ள விரும்பின போது, உங்களுக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பின போது அது நேரடியான வழியை பயன்படுத்துவதில்லை. உங்களை எழுப்பவும் அதன் இருப்பை உணர வைக்கவும் உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. உங்கள் உடலில் சிறுநீர் கழிக்கும் தீவிரமான உணர்வை உருவாக்குவது அந்த தெய்வீக சக்தி உங்களை ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து எழுப்ப எளிய மற்றும் இயற்கையான வழி. இது ஒரு நோய் அல்ல, இது ஒரு பிரச்சனை அல்ல, இது ஒரு தெய்வீக அலாரம். கடிகாரம். ஒரு தெய்வீக மணி எழுந்திரு, விழித்தெழு, நான் உன்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறேன் என்று உங்களுக்கு சொல்ல அழைக்கிறது. நீங்கள் ஒரு உடல் தேவை என்று மட்டும் கருதி கழிவறைக்கு சென்று மீண்டும் உறங்கி செல்வது. உண்மையில் நீங்கள் ஒவ்வொரு இரவும் இழக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு இது. பரமாத்மா உங்களுக்காக நிர்ணயித்த ஒரு சந்திப்பு நேரம். அந்த சந்திப்பை நீங்கள் அறியாமலேயே நிராகரித்துவிட்டு மீண்டும் உங்கள் உறக்க உலகிற்கு திரும்புகிறீர்கள். ஏன் நீங்கள் மட்டும்? இப்போது கேள்வி என்னவென்றால், பிரபஞ்சத்தின் இந்த மிக உயர்ந்த ஆற்றல், இந்த தெய்வீக சக்தி உங்களை தொடர்பு கொள்ள விரும்பும் போது, உங்களுக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பும் போது அது நேரடியான வழியை பயன்படுத்துவதில்லை. உங்களை எழுப்பவும் அதன் இருப்பை உணர வைக்கவும் உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. முதலாவது, உங்கள் ஆத்மா விழித்தெழும் நிலையில் உள்ளது. உங்கள் இந்த பிறவியின் அல்லது முற்பிறவிகளின் புண்ணிய கர்மாக்கள், உங்கள் சாதனைகள் சாதனைகள் உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது உங்கள் உணர்வு நிலை இப்போது அந்த நிலையை அடைந்து வருகிறது. அங்கு தெய்வீக சக்திகள் உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் அதன் அடுத்த பயணத்திற்காக தயார் செய்யும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்கள் உறக்கம் இந்த மாதிரி கலைவது உங்களுக்குள் ஆன்மீக ஆற்றலின் ஓட்டம் அதிகரித்து வருகிறது என்பதற்கான ஆதாரம். உங்கள் ஆத்மா இப்போது உலக உறக்கத்தில் இருந்து விழித்து பரமாத்மாவின் உணர்வில் விழித்திட விரும்புகிறது. சிறுநீர் கழிக்கும் ஆசை ஒரு சாக்கு போக்குதான். உண்மையான நோக்கம் உங்களை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுப்பி அந்த பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைப்பதுதான்.
இரண்டாவது முக்கியமான காரணம் உங்கள் பித்ருக்களுடன் தொடர்புடையது. இந்து மதத்தில் பித்ருக்களுக்கு தெய்வங்களுக்கு சமமான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சூக்ஷ்ம லோகத்தில் வசித்தாலும் தங்கள் குடும்பத்துடன் இணைந்திருக்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது ஸ்தூல உலகமும் சூட்ச்ம உலகமும் பிரபஞ்சத்தின் மற்றும் நமது உலகின் இடையே உள்ள மெல்லிய திரை மிக மெல்லிதாக மாறும் நேரம் இது. இந்த நேரத்தில் நமது முன்னோர்கள் நம்மை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் உறக்கம் தொடர்ந்து அதிகாலை மூன்று மணி ஐந்து மணிக்குள் கலைந்தால் இது உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்கள் என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம். ஒருவேளை அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தால் துன்பப்பட்டு தங்கள் அமைதிக்காக உங்கள் பிரார்த்தனையோ அல்லது ஏதேனும் ஒரு செயலையோ எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை பற்றிய ஒரு சிக்னலை கொடுக்கலாம். அல்லது வரவிருக்கும் ஒரு ஆபத்தை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கலாம். அல்லது அவர்கள் வெறுமனே தங்கள் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்க விரும்பலாம். நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நீங்கள் தனியாக இல்லை என்பதை அவர்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். நீங்கள் எழுந்து கழிவறைக்கு செல்லும் பொழுது அவர்கள் உங்களுக்கு மிக அருகில் இருப்பார்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஒவ்வொரு இரவும் இப்படி விழிப்பது உங்களுக்கும் உங்கள் பித்ருக்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. இந்த தெய்வத்தின் குரல் மூன்றாவது மர்மமான காரணம் உங்கள் இஷ்ட தெய்வருடன் தொடர்புடையது. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அவரது ஆத்மாவுக்கு ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட ஒரு தெய்வம் அல்லது கடவுளின் வடிவம். உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்திலும் உங்கள் பொறுப்புகளிலும் நீங்கள் எத்தனையையும் மூழ்கி விட்டீர்கள். உங்கள் இஷ்ட தேவருக்கு நேரம் ஒதுக்குவதையும் அவரை வழிபடுவதையும் மறந்துவிட்டீர்கள். நீங்கள் இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பது உங்கள் இஷ்ட தேவரின் அழைப்பு. நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். இந்த நேரம் எனக்கு மட்டுமே வா, என்னுடன் பேசு, உன் மனபாரத்தை குறைத்துக்கொள் என்று அவர்கள் உங்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். இந்த நேரத்தில் உங்கள் பிரார்த்தனை நேரடியாக உங்கள் இஷ்ட தேவனை எந்த தடங்களும் இல்லாமல் சென்றடையும். இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒரு அழைப்பு கூட பகலில் செய்யப்படும் நூறு யாகங்களுக்கு சமமான பலனை தரும். பரமாத்மா உங்களை அந்த தெய்வீக அமைதியில் தொடர்பு கொள்ள விரும்புகிறார். அதனால்தான் அவர் உங்களை இந்த சிறப்பு நேரத்தில் எழுப்புகிறார். உடல் மற்றும் பிரபஞ்ச தொடர்பு நான்காவது காரணம் உங்கள் உடல் மற்றும் பிரபஞ்சத்திற்கு இடையிலான தொடர்பு. நமது பண்டைய அறிவியலான ஆயுர்வேதத்தின்படி நமது உடல் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவற்றால் ஆனது. மேலும் நமது உடலில் உள்ள வாதம், பித்தம் மற்றும் கபம் ஆகிய மூன்று தோஷங்கள் சமநிலையில் உள்ளன. இரவின் கடைசி பகுதி, அதாவது கிட்டத்தட்ட நள்ளிரவு இரண்டு மணி காலை ஆறு மணி வரையிலான நேரம் வாதத்தின் நேரம். வாதத்தின் குணம் அசைவை கொடுப்பது, இயக்கத்தை உருவாக்குவது, உடலிலிருந்து மலம் மற்றும் சிறுநீர் வெளியேறுவதும் வாதத்தின் ஒரு செயல். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தின் பிராண சக்தி உச்சத்தில் இருக்கும்போது அது உடலின் வாத தோஷத்தையும் பாதிக்கிறது.
இது ஒரு இயற்கையான ஒத்திசைவு. பிரபஞ்ச ஆற்றலின் விழிப்பு உங்கள் உடலின் ஆற்றலையும் எழுப்புகிறது. இதனால் வாதத்தின் இயக்கம் அதிகரித்து சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டாகிறது. எனவே நீங்கள் வெறும் உடல் செயல்பாடு என்று நினைப்பது உண்மையில் உங்கள் உடல் பிரபஞ்ச கடிகாரத்துடன் ஒத்திசைவதாகும். பிரபஞ்சத்தில் என்ன நடக்கிறதோ அதுவே எனக்குள்ளும் நடக்கிறது என்று உங்கள் உடல் உங்களுக்குச் சொல்கிறது. இது ஸ்தூல உடலுக்கும் சூட்சும பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒற்றுமைக்கு ஒரு அற்புதமான ஆதாரம். இந்த வாய்ப்பை பயன்படுத்துவது எப்படி? இப்போது மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இது இவ்வளவு.